நம்ம குழந்தைகள் வந்து புத்திசாலியான குழந்தைகளாக இருக்கணும், நல்லா அவங்களோட மூளை வளர்ச்சி நல்லாவே நடக்கணும், அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் மூலமாக அவங்க வந்து நல்ல அறிவாற்றல் மிக்க குழந்தைகளாகணும் அப்படிங்கிற ஆசை எந்த பெற்றோருக்கு தான் இருக்காது. ஸோ உங்களோட குழந்தைகள் சின்ன குழந்தைகளா இருக்கலாம், நேற்று பிறந்த குழந்தையாக இருக்கலாம், அல்லது வந்து இனித்தான் பிறக்க போற குழந்தையா இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்களோட குழந்தைய ஒரு புத்திசாலி குழந்தையாக, அறிவாற்றல் மிக்க குழந்தையாக உருவாக்குறதுக்கு இந்த சின்ன வயசுல இருந்தே, அதாவது பிறந்தது முதல்ல இருந்தே நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை கையாளலாம் அப்படின்னு பாக்குறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஒரு குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்ல 90% டெவலப்மெண்ட் வந்து ஒரு 5 வயதாகிறப்பவே பிள்ளைகளுக்கு நடந்துரும். ஸோ இந்த பிறந்தது முதல் 5 வயது வரையான காலப்பகுதி இருக்கு இல்லையா, இது குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு காலப்பகுதியாக இருக்க போகுது. இந்த காலப்பகுதியில உங்களோட குழந்தைகள் வந்து என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ்க்கு முகம் கொடுக்கறாங்க, எந்த மாதிரியான இன்டராக்ஷன் மற்றவங்களோட கொண்டிருக்கிறாங்க, சூழலோட எப்படி வந்து இசைவாக்கமுடையவர்களாக இருக்கிறாங்க, அவங்களோட பிஹேவியர்ஸ் என்ன இருக்கு, நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்குறீங்க அப்படிங்கிற எல்லாமே சேர்ந்துதான் உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. ஸோ இந்த மூளை வளர்ச்சி சரியாக நடக்கிறப்போ அந்த குழந்தைகளோட உணர்வு ரீதியான, அதாவது இமோஷன்ஸ் டெவலப் ஆகிறது, நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றுக்கொள்றது, கல்வி அதாவது படிப்பு சம்பந்தமான விஷயங்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா நல்ல லேர்னிங் வந்து சரியான முறையில நடக்கிறது, இது எல்லாமே சேர்ந்து உங்களோட குழந்தைய ஒரு அறிவாற்றல் மிக்க குழந்தைகளாக ஆக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போற இந்த 8 டிப்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, இதை சரியா நீங்க பிறந்தது முதல் குழந்தைகளுக்கு நடைமுறைப்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தையும் ஒரு அறிவாற்றல் மிக்க குழந்தையாக இருக்க போகுது. இந்த மூளை வளர்ச்சியில முக்கியமான முதலாவது பங்கா நான் வந்து இந்த உணவை சொல்லுவேன். உணவு அப்படிங்கிறப்ப உங்களோட குழந்தை பிறந்ததுல இருந்தே நீங்க பிரெஸ்ட் ஃபீட் பண்றீங்க, தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்க முதலாவதாக உங்களோட குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு சரியான ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ குழந்தைகளுக்கு இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அடுத்ததுதான் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள் அப்படின்னு சொன்னா இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே பிரயோசனமானதா இருக்கும். சத்தான ஆகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது, மூளை வளர்ச்சிக்கு எப்படியான உணவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இன்னொரு வீடியோல தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த ஒமேகா 3 அப்படிங்கிறது வந்து கொழுப்பு இருக்கிற மீன்கள், நட்ஸ் வகைகள் எல்லாம் நிறையவே இருக்கும், முட்டையிலையும் வந்து இது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சத்தான ஆகாரங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலம் வந்து அவங்களோட இந்த நினைவாற்றல், மெமரி பவர், அறிவாற்றல், காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் இது எல்லாமே வந்து அதிகரிக்கலாம். ஸோ உங்களோட பிள்ளைகளோட உணவு தெரிவு அப்படிங்கிறது முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மட்டும் இல்லாம இரும்பு சத்து அதிகமான உணவுகள், ஜிங்க் அதிகமான உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த பழங்கள், காய்கறிகள், அது மட்டும் இல்லாம வந்து இந்த பேரீச்சம்பழம், இரும்பு சத்து இருக்கிற கீரைகள் இருக்கும், முருங்கை கீரை, வல்லாரை கீரையா இருக்கட்டும், முட்டை அதிக அளவு உணவுல சேர்த்து கொள்றது, பிள்ளைகளுக்கு இந்த மாதுளம் பழம் உணவுல சேர்த்துக்கொள்றது. ஸோ இப்படியான இரும்பு சத்து மிக்க ஜிங்க் மிக்க உணவுகள் எல்லாமே வந்து நீங்க குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு கொடுக்கலாம். அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் தான் வந்து பிள்ளைகளோட அட்டாச்மெண்ட். குழந்தைகள் பெற்றோரோட முதல் தடவையாக இன்ட்ரடியூஸ் ஆகிற ஒரு அடல்ட் வந்து பெற்றோர் தான். ஒரு குழந்தை பிறந்தது முதல் உங்களோட குழந்தை உங்களோட எப்படி அட்டாச்சா இருக்கு அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகள் புத்திசாலித்தனமாக வளர்றதுக்கு உதவி செய்யும். இது எப்படி அப்படின்னு சொன்னா, உங்களோட பிள்ளைகள் வந்து இந்த செக்யூர் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி நான் ஏற்கனவே பேசியிருப்பேன். குழந்தை வந்து பாதுகாப்பாக எங்க உணருதோ அந்த இடத்துல குழந்தையோட மூளை வளர்ச்சி நல்லாவே இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ வீட்டுல உங்களோட குழந்தை உங்களோட பெற்றோரோட முதல் கட்டமாக பெற்றோரோட பாதுகாப்பாக உணர்றது முக்கியமாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் நீங்க குழந்தைகளுக்கு முன்னால சண்டை போட்டுக்கொள்றதோ அல்லது பிள்ளைகளோட வந்து எப்பவுமே எரிஞ்சு விழுகிறது, பிள்ளைகளுக்கு ஏசுறது, இப்படியான விஷயங்களை கையாளுற பேரண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட குழந்தை வீட்டுல பாதுகாப்பாக உணராது. இப்படி செக்யூராக ஃபீல் பண்ணாத பிள்ளைகளோட மூளை வளர்ச்சி வந்து அவங்கள வந்து குறைவாக இருக்கும் அல்லது வந்து அது பாதிக்க தொடங்கும். ஸோ இது வந்து உங்களோட குழந்தைகளை ஒரு அறிவாற்றல் புத்திசாலித்தனம் மிக்க குழந்தையா உருவாக்குறதுல இருந்து அவங்கள தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ எப்பவுமே நீங்க உங்களோட குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்கள வந்து கட்டி அணைக்கிறது, அவங்கள வந்து கிஸ் பண்றது, அடிக்கடி I love you சொல்றது, அவங்களோட அன்பை வெளிக்காட்டுறது மூலமாக குழந்தைகளை நீங்க பாதுகாப்பாக உணரச் செய்யலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ப்ரீ ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அல்லது எங்கேயாவது கொண்டு போய் வெளியில விடுறீங்க, விளையாட விடுறீங்க அப்படின்னா கூட உங்களோட குழந்தைகள் பாதுகாப்பான ஒரு சூழலாக இருக்குதா, அவங்க ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வர நேரம் அதற்கு சரியான தீர்வுகளையும் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு செக்யூர் ஃபீலிங்கையும் குழந்தைகளுக்கு கொடுக்கறது முக்கியமாக இருக்கும். மூணாவது விஷயம் வந்து விளையாட்டு. என்னடா நம்ம வந்து புத்திசாலி குழந்தை அப்படின்னு சொன்னா படிக்கிறத பத்தி தானே யோசிப்போம், இது என்ன விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த விளையாட்டு பிளே அப்படிங்கிறது ஒரு லேர்னிங் மெத்தட். ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு 3 முக்கியமான விளையாட்டுகளை நீங்க வந்து அவங்களோட அறிவாற்றலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். முதலாவது பிசிக்கல் பிளே. எப்பவுமே குழந்தைகளுக்கு பிசிக்கல் பிளே இருக்கணும். உங்களோட குழந்தைகள் வெளியில ஓடி ஆடி விளையாடுறாங்க, சைக்கிளிங் செய்யறாங்க, ஸ்விம் பண்றாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வேற ஏதாவது அவுட்டோர் ஸ்போர்ட்ல விளையாடுறாங்க, அல்லது உங்களோட வீட்டுல ஒரு சின்ன கார்டன் இருக்கா ஓடி விளையாடுறாங்க. ஸோ இப்படியான பிசிக்கல் பிளே இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சி நல்லாவே நடக்கும். அடுத்த ரெண்டாவது விஷயம் தான் வந்து இமேஜினேட்டிவ் பிளே அப்படிங்கிறது. குழந்தைகள் கற்பனையில விளையாடுறதுக்கு நீங்க எப்பவுமே அவங்கள தூண்டணும். ஸோ பிள்ளைகள் நல்லாவே கற்பனையில அவங்க ஏதாவது உருவகித்து விளையாடுறது, ஏதாவது செய்து விளையாடுறது, டீச்சர் மாதிரி விளையாடுறது, டாக்டர் மாதிரி விளையாடுறது, இது எல்லாமே குழந்தைகளோட நினைவாற்றலையும் அவங்களோட புத்திசாலித்தனத்தையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது சென்சரி பிளே. சென்சரி பிளே அப்படிங்கிறது வந்து குழந்தைகள் அவங்களோட உணர்வுகள் மூலமாக, அதாவது தொடுகை, கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, தொட்டு உணர்றது, ஸோ மனம் நுகர்றது, இப்படியான விளையாட்டுக்களை விளையாடுறது. ஸோ நீ தண்ணியில நிறைய நேரம் விளையாடுறது, சாஃப்டான விஷயங்கள், ஹார்டான விஷயங்கள், இப்படியானதை தொட்டு விளையாடுறது. அதில் நீங்கள் ஒரு பார்க் கார்டனு கூட்டு போறீங்களா, நல்லா வந்து அதில் இருக்க ஒவ்வொரு பூ, இலை, ஒவ்வொரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, நல்ல ஸ்மெல்லும் இருக்கும், கெட்ட ஸ்மெல்லும் இருக்கும். இப்படியான வித்தியாசமான மனம் நுகர்றதுக்கு நீங்க கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி இயல்புகளை எல்லாம், இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நீங்க குழந்தைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ற நேரம் அவங்களோட மூளை வளர்ச்சி அதிகரித்து குழந்தைகள் நல்லா கெட்டிக்கார புத்திசாலி குழந்தைகளா உருவாகும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது இந்த மூளை வளர்ச்சி அல்லது புத்திசாலி குழந்தைகள் உருவாகிறதுக்கு என்ன பிரச்சனைகள் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஸ்ட்ரெஸ். குழந்தைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. எல்லாமே கொடுக்குறமே, சந்தோஷமா தானே நம்ம பிள்ளை நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா குழந்தைகளோட ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு பெரியவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், நாம ஒரு ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிற நேரம் நம்மளோட உடல்ல வந்து கோர்ட்டிசோல் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். இந்த கோர்ட்டிசோல் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை பாதிக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். எந்த குழந்தை தொடர்ச்சியாக ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்குதோ அந்த குழந்தைகளுக்கு சிந்தனை ஆற்றல், மற்றது அவங்களோட மெமரி பவர், அவங்களோட அறிவாற்றல், மூளை வளர்ச்சின்ற அளவு வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு எப்படி ஸ்ட்ரெஸ்னா, முதலாவது ஸ்ட்ரெஸ் நம்ம தான், பேரண்ட்ஸ் ஆகிய நாம. நம்ம குழந்தைகளுக்கு எப்பவுமே ஏதாவது எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கிறது, திட்டிக் கொண்டே இருக்கிறது, அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க ஏதாவது சொல்ல வர நேரம் அதை கவனிக்காம விடுறது, அவங்களோட நீட்ஸை நெக்லெக்ட் பண்றது, பசின்னு சொல்ற நேரம் உடனே சாப்பாடு கொடுக்காம தாமதப்படுத்துறது, அல்லது அவங்க ஏதாவது ஒரு இமோஷனல் நீட்ல இருக்கிறப்போ வந்து நாம அவைலபிள் இல்லாம இருக்கிறது, அபியூஸ் பண்றது, இமோஷனலா குழந்தைகளை அபியூஸ் பண்றது, குழந்தைகளுக்கு தொடர்ச்சியாக அடிக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க செய்யற நேரம் உங்களோட பிள்ளை வந்து தொடர்ச்சியாக ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கும். இது பிள்ளையோட மூளை வளர்ச்சியை வந்து பாதிக்கும். ஸோ இப்படி நீங்க ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்கள நீங்க சில மாற்றங்களை கொண்டு வந்து உங்களோட குழந்தைகள் பாதுகாப்பான சூழலை உணர்றதுக்கு நீங்க வந்து வழி சமைக்கணும். அடுத்த பாதகமான விஷயம் தான் இந்த ஸ்கிரீன் டைம். எந்த குழந்தை அதிக அளவு நேரம் ஸ்கிரீன் டைம் கொண்டிருக்கோ, தொடர்ச்சியாக mobile phone, TV, laptop, tablet இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுதோ, இந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட சிந்தனை ஆற்றல், அவங்களோட லாங்குவேஜ் ஸ்கில், அவங்களோட மெமரி இது எல்லாமே பாதிக்கப்படும். ஸோ இது உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு பாதகமான விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்க ஸ்க்ரீன் டைம் அப்படிங்கிறத வந்து நல்லாவே பிள்ளைகளுக்கு லிமிட் பண்ணணும். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்க்ரீன் டைம் தேவையில்லை. 2 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு 1 hour அப்படின்னு சொல்லி மட்டுப்படுத்தி பிள்ளைகள் என்ன மாதிரியான ஹை குவாலிட்டி கண்டென்ட்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க உறுதிப்படுத்தி கொண்டு பிள்ளைகளுக்கு தேவையான கண்டென்ட்ஸை கொடுக்கறது மூலம் இந்த ஸ்க்ரீன் டைம்ல இருந்து உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படுறதை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இதற்கு மாற்றமாக உங்களோட பிள்ளைகளோட ஃப்ரீ டைம்ல நீங்க இன்டராக்டிவ் பிளே, பசில்ஸ் ஏதாவது செய்யறது, அல்லது இந்த ஸ்னேக் அண்ட் லேடர், லூடோ விளையாடுறது பேரண்ட்ஸோட சேர்ந்து. ஸோ இப்படியான இண்டோ ஆக்டிவிட்டிஸை குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து விளையாடுற மாதிரியான ஒரு ஃபேமிலி டைமாக உருவாக்கி கொள்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கிற முக்கியமான அடுத்த விஷயம் வந்து தூக்கம். உங்களோட குழந்தைகளோட தூக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயம் பார்க்கணும். சில குழந்தைகளை பார்த்திருப்போம், 10-11 மணிக்கு தான் போய் தூங்குவாங்க. 3 வயசா இருக்கும். பேரண்ட்ஸ் தூங்குற நேரம் 11-12 மணிக்கு தூங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ராங் ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க மாற்றிக்கொள்ளணும். உங்களோட குழந்தைகளுக்கு சரியான அளவு தூக்கம் வேணுமா அப்படின்னு சொன்னா, டாட்லர்ஸாக இருக்கிறாங்க, ஒரு 2-3 வயது குழந்தைன்னா 14 மணித்தியாலமான தூக்கம் வேணும். அதாவது பகல்ல அவங்க ஒரு நேப் எடுக்கிறதோட இரவு தூக்கம் சேர்ந்து 14 ஹவர்ஸ் ஆவது வேணும். ஒரு 4-5 வயது குழந்தை அப்படின்னு சொன்னா ஒரு 10 to 13 hours நேப்போட சேர்ந்து ஒரு தூக்கம் வேணும். ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு 6 தொடக்கம் ஒரு 10-12 வயது பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு 9 ஹவர்ஸ் ஆவது இரவு தூக்கம் இருக்கணும். ஸோ இதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்றது மூலமாக உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை வந்து நாங்க அதிகரிக்கலாம். ஏழாவது விஷயம் டிப் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், பைலிங்குவலிசம். அதாவது குறைந்தது 2 மொழிகள்ல குழந்தைகள் பேசுறது குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி லேட்டஸ்ட் ஆய்வுகள் சொல்லுது. ஸோ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்க 2 லாங்குவேஜ்ல பேசினா பிள்ளைகள் பேசுறது தாமதிக்கும், அது வந்து நல்ல விஷயம் இல்லைன்னு. இது வந்து ஒரு ஆதாரமற்ற அல்லது வந்து ஒரு வதந்தி, ஒரு மித் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ உங்களோட குழந்தைகளை நீங்க சின்ன வயசுல இருந்து ஏதாவது 2 மொழிகளுக்கு நீங்க பழக்கிற நேரம் இந்த பைலிங்குவலிசம், அதாவது 2 மொழிகளை பிள்ளைகள் வந்து பேச தொடங்குறது, அதுல இருக்கிற சொற்களை பிடிச்சு கொள்றது, அதுல இருக்கிற வொக்காபுலரியை இம்ப்ரூவ் பண்ணி கொள்றது மூலமாக உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சி, அவங்களோட அறிவாற்றல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ நீங்க ஏதாவது ஒரு 2 மொழி உங்களோட மொழிகள்ல உங்களோட தாய்மொழியோட வந்து இங்கிலீஷ் அல்லது உங்களுக்கு 2 மொழிகள் உங்களோட குடும்பத்துல பேசுற ஒரு வழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த 2 லாங்குவேஜையும் நீங்க பிள்ளைகளுக்கு இம்ப்ரூவ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகளும் கெட்டிக்கார குழந்தைகளாக வளரும். எட்டாவது விஷயம்தான் வந்து மியூசிக் அண்ட் ஆர்ட். எந்த குழந்தை மியூசிக் அல்லது ஆர்ட் அல்லது 2 விஷயங்களையும் வந்து ரொம்பவே ஸ்கில்ஃபுல்லாக இருக்குதோ அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து அபரிதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல அல்லது மியூசிக்ல நீங்க தேர்ச்சி பெற வச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்த மியூசிக்ல என்ன நடக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னா பிள்ளைகளோட அந்த மேத்ஸ் ஆற்றல் இருக்கு இல்லையா, கணிதம் சார் ஆற்றல் வந்து இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற குழந்தைகள் அல்லது வந்து மியூசிக்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கிற குழந்தைகளுக்கு அதிகரிக்கும். அதோட இமோஷனல் ரெகுலேஷன், குழந்தைகளோட உணர்வு ரீதியான அந்த ஒரு ரெகுலேஷன் நடக்கிறதுக்கும் இந்த மியூசிக் வந்து ஹெல்ப் பண்றதாக ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. ஸோ இந்த மியூசிக் வந்து உங்களோட குழந்தைகளோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லையும் வந்து அதிகரிக்குது, சிக்கல்கள் பிணக்குகளை தீர்த்து கொள்ற ஆற்றலை அதிகரிக்குது. ஸோ இது மூலமாக உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சி வந்து நல்லாவே நடக்க போகுது. இந்த ஆர்ட் சித்திரம் வரைகிறது மூலமாக பிள்ளைகளோட இந்த ஃபைன் மோட்டர் ஸ்கில்ஸ் வந்து அதிகரிக்கிறதோட ஒரு கோஆர்டினேஷன் ஃபோக்கஸ் அதிகரிக்குது. ஒரு குழந்தை வந்து ஒரு பெயிண்ட் பண்ணுது அல்லது ஆர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னா அதோட கண்ணும் மூளையும் கைகளும் சேர்ந்து ஒரே நேரத்துல வேலை செய்யுது இல்லையா? ஸோ இந்த நேரம் வந்து பிள்ளையோட அந்த ஃபோக்கஸ் ஒரு விஷயத்துல அட்டென்ட் பண்றது, ஃபோக்கஸாக இருக்கிறது வந்து அதிகரிக்க போகுது. அதே நேரம் இந்த கோஆர்டினேஷன் வந்து குழந்தைகளோட அந்த ஸ்கில்ஸ், எல்லா விதமான ஸ்கில்ஸையும் வந்து அதிகரிக்கும். இந்த மியூசிக் அண்ட் ஆர்ட் பிள்ளைகளோட ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்ய போகுது. ஸோ இப்படியான விஷயங்களை உங்களோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றது மூலமாகவும் உங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை தூண்டலாம். இந்த மூளை வளர்ச்சியோட இம்பார்ட்டன்ஸாக இருக்கட்டும், அல்லது இந்த குழந்தைகளோட பிரெயின் டெவலப்மெண்ட் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறது சின்ன வயசுல நடந்தாலும் அது உங்களோட குழந்தை வாழ்க்கை முழுக்க அது எப்படி அதோட லைஃப்பை கொண்டு போகுது அப்படிங்கிறதுக்கு செல்வாக்கு செலுத்துற ஒரு விஷயமாக இருக்க போகுது. ஸோ இந்த முதல் 5 வருடங்களுக்குள்ள நம்ம இதை ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணி இது சரியான ஒரு இன்புட்டை நாங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தமாக இருந்தா அதற்கு பிறகான காலப்பகுதியில் அந்த குழந்தைகள் சரியா அவங்க லைஃப்பை லீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இப்படியான விஷயங்களை பேரண்ட்ஸ் வந்து கடைபிடிக்கிறது மூலமாக பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நாங்கள் சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.